காலபுருஷ அமைப்பின்படி பனிரெண்டு ராசிகளிலே இறுதியாக வரக்கூடிய பனிரெண்டாம் வீடான மீன ராசியை சேர்ந்த அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் mahalaxmi Jothidom சார்பாக இனிமையான புத்தாண்டு வாழ்த்துக்களோடு மங்களகரமான உழவர் திருநாளாம் தைத்திருநாள் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு, நீங்கள் அனைவருமே எதிர்பார்க்கின்றபடி புதிதாக உதயமாக இருக்கின்ற ஆங்கில புத்தாண்டும் மற்றும் மங்களகரமான உழவர் திருநாளாம் தைத்திருநாள் முதல் அவரவர் வாழ்க்கையில் பெறக்கூடிய பாக்கிய அதிர்ஷ்டங்கள் பற்றிய விளக்கங்களை சிறிது காணலாம். ஒரு சராசரி மனிதனுடைய வாழ்க்கையில் அவர் சந்திக்கிற சோதனை இடர்பாடுகளை கடந்து வெற்றி கொள்ளக்கூடிய வாழ்வியல் பொக்கிஷம் என்பது ஒவ்வொரு இடத்திலும் இருக்க வேண்டியது பொறுமைதான். எவர் ஒருவர் இடத்துல பொறுமை அதிகமாக இருக்கிறதோ அவர் எல்லா சோதனையும் கடந்து வெற்றிக்கனி மட்டுமே குறிக்கோள் என்ற லட்சியத்தை அடைந்து விடுவார். அவ்வாறே நமது முன்னோர்கள் பொறுமை கடலிலும் பெரிது என்று மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான ஒரு தெய்வ வாக்கை அவரவர் வாழ்க்கையில் அனுபவித்த பாடத்தை ஒரு பொன்மொழியாக நமக்கு விட்டு சென்றிருக்கிறார்கள். அவ்வாறே இந்த ஜோதிட மன்றத்தை உருவாக்கி கொடுத்த ஞானிகள் சித்தர்கள் கூட இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பஞ்சபூத தத்துவ அமைப்பான நெருப்பு, நிலம், காற்று, நீர் என்ற வடிவிலே முதல் நீர் ராசியாக வரக்கூடிய கடகத்திற்கு ஓடையில் செல்லக்கூடிய வெள்ளத்தையும், இரண்டாவது நீர் ராசியாக வரக்கூடிய விருச்சிகத்திற்கு கிணற்றில் கிடக்கூடிய நீரையும், மூன்றாவது ராசியாக உங்கள் ராசியான மீனத்திற்கு கடல் நீரை அமைப்பு கொடுத்திருக்கிறார்கள். இந்த கடல் நீர் ஏன் கொடுத்தாங்கன்னா, ஜோதிட மன்ற சாஸ்திரப்படி பன்னிரெண்டு ராசி லக்கண அமைப்பு பெற்றவர்கள் அவரவர் வாழ்க்கையில் தொடக்க நாள் முதல் மத்திய நாளையும் கடந்து எல்லாவித போராட்ட இடர்பாடெல்லாம் சந்தித்து வெற்றி கொண்டாலும் ஒரு நாளுடைய இறுதி அந்த முடிவில் மத்திய காலத்துக்கு அடுத்து அவருடைய வாழ்க்கையினுடைய பயணம் எப்படி இருக்கிறது என்பதை காண இந்த பன்னிரெண்டாம் இடம் என்பது முக்கியமான இடம். பன்னிரெண்டாம் என்பது அயன சயன போகம் என்ற மூன்று இடத்தை குறிக்கக்கூடிய இடம். ஒரு தன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அன்றாட பிரச்சனைகளை சந்தித்து விட்டு வீட்டில் வந்து குடும்பத்தில் மக்கள் மனைவியோடு இருக்கும்போது சந்தோஷமாக இருக்க வேண்டிய நித்திரை காணக்கூடிய இடம் பன்னிரெண்டாம் இடம். இந்த பன்னிரெண்டாம் இடத்துக்கு நவக்கிரகங்களை குருவை மட்டும் ஏன் பன்னிரெண்டாம் இடத்திற்கும் பாகிஸ்தான் ஒன்பதாம் இடத்திற்கு கொடுத்துருக்காங்கன்னா, குரு என்பவர் தனக்காரகன் புத்திரக்காரகன். தனமும் புத்திரமும் ஒருத்தருக்கு கட்டாயம் தேவை வம்சவிருத்தி என்ற அடிப்படையில். அதன்படி காலபுருஷ அமைப்பின்படி பன்னிரெண்டாம் இடத்திற்கு குருவை மீனத்தில் ஆட்சியாகவும் சுக்கிரனை உச்சமாக வைத்திருக்கிறார்கள். அங்கே கல்விக்காரன் புதன் நீசம் பெற்றிருக்கிறார். ஏனென்றால் அந்த உலகத்திலேயே ஒவ்வொரு மாநில பிரிவிற்கும் சந்ததி விருத்தி தேவை. அயன போக சோக என்ற மூன்று அமைப்பை பெறுவதற்கு சுக்கிரன் வலிமையாக இருக்க வேண்டும். தனக்காரகன் புத்திரக்காரன் குரு அங்கே வலிமையாக இருக்க வேண்டும். இருந்துவிட்டால் சந்ததி விருத்தி உறுதியாக இருக்கும். அதனால தான் ஒவ்வொருடைய திருமண வாழ்க்கையில் அமைப்பை பார்க்கும்போது பன்னிரெண்டாம் இடம், ஏழாம் இடம் இது போன்ற இடங்கள்லாம் பார்த்து நாம் அதுக்கான அமைப்பை பார்க்கிறோம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்திற்கு பொறுமையாக இந்த குரு கொடுக்கிற காரணம், இந்த நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. சராசரி மனிதரிடத்தில் ஒவ்வொருவரும் டெய்லி சந்திக்கக்கூடிய வம்பு வழக்குகள், கொலை, திருட்டு, இன்னும் சில சொத்து பிரச்சனைகள், எத்தனை விதமான பிரச்சனைகள் அவர் வாழ்க்கையில் எதிர்கொண்டாலும் அவர் தீர்க்க முடியாத சமயத்தில் காவல்துறை நிலையத்திற்கு போகிறாங்க, அல்லது நீதிமன்றம் சென்று தன்னுடைய பிரச்சனைக்கு முடிவு காண இருக்கிற நிலையில் கீழ்நிலையில் முடிவு கிடைத்தாலும் மேலும் மேலும் உயர்நீதிமன்றம் உச்ச உச்ச நீதிமன்றம்லாம் சென்று போராடி வாக்குவாதம் நடைபெறும்போது மாதக்கணக்கில் வருஷக்கணக்கில் வாக்குவாதம் நடைபெறுவதை பேரரசர், நீதி பேரரசர் பார்த்து கொண்டிருப்பார். அவர் சரியான தீர்ப்பு வழங்கணும்னா அதனால் வரைக்கும் அந்த விவாதங்களுக்கு இடையில் நடைபெற்றதெல்லாம் பொறுமையாக அவர் கவனிக்கணும். அப்படி பொறுமையாக கவனிக்கக்கூடிய சக்தி குருவாகிய நவக்கிரகத்தில் குருவாகிய முழு முதல் சுபருக்கு தான் இருக்கிறது. அதனால தான் பன்னிரெண்டாம் இடத்துல போய் அந்த பொறுமை எவருக்கு இருக்கிறதோ அவர் வெற்றி கொள்ள முடியும் என்பதை கூட வைத்திருக்கிறார்கள். இந்த பன்னிரெண்டாம் அமைப்பின்படி ஒருவர் வாழ்க்கையில் சந்தித்து போராடி வெற்றி கொள்வதற்கு இன்னொரு இது சொல்லணும்னா, சின்ன பிள்ளைகளும் பார்த்துருப்போம், தரைமேல் பறக்க வைத்தாய் தண்ணீரில் மிதக்க வைத்தான்னு. அது மாதிரி ஒரு சராசரி மனிதன் மற்ற ராசி அமைப்பு லக்ன அமைப்புப்படி சம சப்த நிலப்பரப்பில் வாழ்ந்து போராடி அவங்களுடைய வேலை தொழிலை பெற்று வாழ்க்கையில் முன்னேறினாலும், இந்த மீனராசி அமைப்பு பெற்றவர்கள் அல்லது கடல் பயணத்தில் பயணம் செஞ்சு வேலை தேடி உழைப்பை தேடி முன்னுக்கு வரணும்னா ஆறு மாதம் வீடு ஆறு மாதம் கடல் என்ற ஒரு பேச்சுவார்த்தை இருக்கிறது. அதன் அடிப்படையிலே அந்த கடலில் ஏற்படக்கூடிய புயல், சுனாமி போன்ற அலை, இந்த இடர்பாடெல்லாம் தாண்டி வெற்றி கொள்ளணும்னா அவங்களுக்கு மிகப்பெரிய பொறுமை இருக்கணும். அதனால தான் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து மிகப்பெரிய வலிமையை கொடுத்துருக்குறாங்க. சரி, இனி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு முதல் குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி மூலமாக உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குது என்பதை பார்க்கும்போது, காலபுருஷ அமைப்பின்படி பன்னிரெண்டாமான உங்கள் மீன ராசிக்கு அதற்கு பன்னெண்டாம் கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி மார்ச் மாதம் ஒரு பயிற்சியை உங்களுக்கு சென்மச்சனியாக இருக்கிறார். சென்மச்சனி என்பவர் எல்லாத்திற்கும் வரும்போது சில சிக்கல்கள் இடர்பாடுகள் ஏற்படத்தான் செய்யும். அந்த மீனத்திலிருந்து மூணாவது உணவாக உங்களுடைய தைரிய வீரமான சுக்கிரனுடைய ரிஷப வீட்டையும், ஏழாவது இடமான சமசத்திர சற்ற வாழ்க்கை துணையுடைய இடமான ஏழாம் வீட்டையும் புதன் வீட்டையும், பத்தாம் இடமாக குரு வீட்டையும் பார்க்கிறார். இந்த மூன்று வழிகளில் உங்களுக்கு வந்து தொய்வு ஏற்படும். ஏன்னா ஏழரை சனியில் சென்மச்சனி நடக்கும்போது நிச்சயமாக அவருடைய காரத்த செயலும் நடக்கும். அதற்கு ஈடுகட்டும் விதமாக உங்களுக்கு மட்டும்தான் பன்னிரெண்டு விஸ் பன்னிரெண்டு, அதாவது பன்னிரெண்டு வெர்சஸ் பன்னிரெண்டு சொல்லலாம். காலபுருஷ அமைப்படி பன்னிரெண்டாம் இடத்துக்கு பன்னிரெண்டு கூடியவர். அதே மாதிரி இந்த குருவும் பயிற்சியாகி மே மாதம் முதல் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறார். பன்னெண்டாம் இடத்துலேருந்து வந்து சனி தொல்லை கொடுக்கிற இடத்தை அந்த அவருடைய வீட்டை குரு பார்ப்பதனால ஃபிஃப்டி பர்சன்டாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஃபிஃப்டி ஃபிஃப்டி வாழ்க்கையில் எது கிடைத்தாலும் இந்த ஆண்டுடைய உங்களுக்கு போராட்டமாக வெற்றியா எல்லாமே ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக எடுத்துக்கோங்க. ஸோ அதனால் இந்த ஆண்டு நமக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக இருக்கும். இதை நூறு சதவீதம் ஆக்குவதற்கு நீங்கள் எடுக்கக்கூடிய ஆய்வு செய்து ஆராய்ச்சி செய்து செயல்படக்கூடிய வழிமுறை பொறுத்து தான் இருக்கிறது.
நீங்கள் இங்கே குரு பயிற்சியின் மூலம் பார்க்கும்போது எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்வதனால் நீங்கள் வெளிநாடு தூரதேசம் போவது ரொம்ப சிறந்தது. ஏழரை சனியில் ஜென்மச்சனியிலிருந்து ஊரில் பல பிரச்சனைக்கு உள்ளாகி நாம் கஷ்டப்படுவதை வெளியிடம் சென்றால் இன்னும் இரண்டு மடங்கு மூணு மடங்கு பொருளாதாரம் உயர்ந்து நீங்கள் நினைத்த ஒரு வீடு கட்டுவதற்கோ, நினைக்கின்றபடி திருமணம் ஆகாதவர்கள் நல்ல மகாலட்சுமி போன்ற நல்ல பொருளாதார நிலையில் உள்ள ஒரு வாழ்க்கை துணையை பெறுவதற்கோ, பிள்ளைகள் மூலமாக நற்பெயர் பெறுவதற்கோ, இப்படி சில அமைப்புகள்லாம் பார்க்கும்போது தொலைதூரம் சென்று நீங்கள் இருப்பது மிகச்சிறந்தது. முடியாத பட்சத்தில் திருமணம் நடத்தியாக வேண்டும், வயசு அடிப்படையில் போய் கொண்டு வந்து பார்த்தாலும் கூட திருமணத்துக்கு முன்பு கூட்டு குடும்பமாக இருப்பதை விட தனியாக நீங்கள் இருக்கலாம். அப்படி இல்லை என்றால் மனைவியை விட்டுட்டோ கணவரை விட்டோ வெளியிடம் சென்று வருவது மிகச் சிறப்பு. எது எப்படி ஆயினும் இந்த புத்தாண்டு போது உங்களுடைய ஆண்டு பலன் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டாக எடுத்துக்கொள்ளுங்கள். எதையும் உங்களால் சாதிக்க முடியும். அதுதான் முன்னோர்கள் கடலினும் பெரிது பொறுமைன்னு சொல்லிவிட்டாங்க. இதை கூட இன்னொரு இறுதியாக ஒன்று சொல்கிறேன். நம்முடைய முன்னாள் முதல்வர் மதிப்புக்குரிய கலைஞர் ஐயா அவர்கள என்ன சொல்லுவாங்க, என்னை கட்டுமரமாக கடலை தூக்கி போட்டால் கூட கட்டுமரமாக தான் முதப்பேன், என்னை கடலில் தூக்கி போட்டால் கட்டுமரமாக தான் முதப்பேன்னு சொன்னார், கவிழ்ந்து விட மாட்டேன்னு சொன்னார். ஒரு தொண்ணூத்தஞ்சு வயசு வரக்கூடிய ஒரு ஆண்டு அனுபவம் என்ன வயதின் அடிப்படையில் அந்த வார்த்தையை நாம் பொக்கிஷம் எடுத்துக்கொள்ளலாம். என்ன கஷ்டம் போராட்டம் வந்தாலும் கப்பலாக கவிழ்ந்து விட போகுது என்ற ஒரு எண்ணத்தை எடுத்துக்கொண்டு நீங்கள் பயணிங்கள், உறுதியாக வெற்றி பெற முடியும். அதற்கு மேலாக எல்லா நீர்வீழ்ச்சியிலையும் மீன்கள் குதிக்க பார்த்துருக்கிறோம். கடல் இருக்கக்கூடிய மீனுக்கு சக்தி வாய்ந்தது. அது எப்படி எதிர்நீச்சல் போட்டு சுனாமி பேரலை எது நடந்தாலும் எல்லாத்தையும் கடந்து தன்னுடைய வெற்றி இலக்கை அடைகிறதோ அதுபோல் நீங்களும் வாழ்க்கையில் எல்லாவித வெற்றி புகழையும் அடையிறதுக்கு சாதகமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக எடுத்துக்கொண்டு செயல்பட்டு இருந்தால் நூறு சதவீதம் பாக்கியமான பொற் பலன்களாக நீங்கள் பெற முடியும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை.